Hi friends, இது Tamil Android Boys. கற்றுக்கொள்வோம், கற்றுக் கொடுப்போம். நான் உங்கள் சாமி. ஓகே நண்பர்களே, இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு அப்ளிகேஷனோட வந்திருக்கேன். அது என்ன அப்ளிகேஷன் அப்படின்னா, இப்போ வந்து பாருங்க, நிறைய நண்பர்கள் வந்து மொபைல் யூஸ் பண்றீங்க, ஓகேங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா, ஏதாவது உங்களுக்கு வந்து ஃபோன் வந்து ரொம்ப ஸ்லோவாகுது, ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் ரொம்ப ஸ்லோவாகுது, யூடியூப் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் ரொம்ப ஸ்லோவாகுது அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு அப்ளிகேஷன், கொஞ்சம் ஸ்பீடாக வேலை செய்கிற மாதிரி ஒரு அப்ளிகேஷன் கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு எப்போ எப்போ ஸ்லோ ஆகுதோ அப் அந்த டயத்தில் வந்து நீங்கள் இந்த அப்ளிகேஷனை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? நல்ல ஸ்பீடாக வேலை செய்யும். இதுக்கு உண்டான அப்ளிகேஷன் உங்களுக்கு வேணும் அப்படின்னா வீடியோக்கு மேலே லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த லிங்க் மூலியமா நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து பாருங்க, நான் அந்த அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணுறேன். அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணோடனே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆயிரும், ஓகேங்களா? ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு விளம்பரங்கள் வந்துச்சு அப்படின்னா மேலே இன்ட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த இன்ட்டை டச் பண்ணி விட்டாங்களே அது ஓடிடும், ஓகேங்களா? இப்போ வந்து பாருங்க, கீழே வந்து பாருங்க, நெக்ஸ்ட் பார்த்தீங்களா? அந்த நெக்ஸ்ட் நீங்க டச் பண்ணுங்க. நெக்ஸ்ட் டச் பண்ணா உங்களுக்கு இந்த மாதிரி விளம்பரம் இருந்தாலும் தட்டி விட்டுருங்க, ஓகேங்களா? தட்டி விட்ட உடனே உங்களுக்கு வந்து பாருங்க ஸ்டார்ட் கேட்கும். நீங்க அந்த ஸ்டார்ட் மட்டும் கொடுங்க, ஓகேங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அதாவது வந்து உங்களுக்கு வந்து இந்த ஃபேஸ்புக் யூஸ் பண்ணும்போது ரொம்ப ஸ்லோவா இருக்கு, அந்த டயத்துல மட்டும் நீங்க இதை யூஸ் பண்ணுங்க, ஓகேங்களா? நீங்க எனி டைம் யூஸ் பண்ண வேண்டாம், ஓகேங்களா? இப்போ இவ்வளோ நண்பர்களே. இப்போ வந்து நீங்க பேக் வந்துடலாம், ஓகேங்களா? அது வந்து கனெக்ட் ஆயிடுச்சு. கனெக்ட் ஆனோடனே நீங்க வந்து பேக் வந்துடலாம். பேக் வந்துட்டு இப்போ வந்து நீங்க வந்து ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுறது உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்பீடா இருக்கும், ஓகேங்களா? இப்போ வந்து நீங்க வந்து ஃபேஸ்புக் வந்து உங்களுக்கு வந்து ஸ்பீடாக வேலை செய்யும், பார்த்தீங்களா? எந்த விதமான தொந்தரவும் இருக்காது, ஸ்லோவாகவும் இருக்காது. நல்லா கொஞ்சம் வந்து உங்களுக்கு வந்து ஸ்பீடாக வேலை செய்யும். நீங்களே பாருங்க, பார்த்தீங்களா? இவ்வளவுதான் நண்பர்களே, இவ்வளவுதான், ஓகேங்களா? உங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்பீடாக வேலை செய்யும். ஒரு சூப்பரான ஒரு அப்ளிகேஷன், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, ஓகேங்களா? Okay, thank you.